Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, காவேரி சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் தான். அதனால இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் நம்ம கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய விஜய் வந்து இப்போ நேரம் வந்து நம்ம விஜய் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, யமுனாவை தேடி யமுனா கிட்ட விஷயத்த கேட்கணும்னு சொல்லிட்டு இதை நம்ம காவேரி நோட் பண்ணிடுறாங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து உண்மை என்னன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன், என்னாலலாம் வந்து நீ இப்படி இருக்கிறத என்னால் பார்க்க முடியலன்றாங்க. உங்ககிட்ட நான் தான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் என் தங்கச்சி கிட்ட எதுவும் கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் காப்பாற்றுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போகிறாங்க. உடனே விஜய் வந்து எனக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது காவேரி, நீ சந்தோஷமா நிம்மதியாக இருக்கணும், அது மட்டும்தான். உனக்கும் யமுனாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைன்றது எனக்கு நல்லாவே தெரியுது, அதனால தான் நீ இந்த அளவுக்கு மூட் அவுட்டாக இருக்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் காரணம் நீ இப்படி இருக்கிறதுக்கான ரீசன் இது எல்லாமே கண்டிப்பாக யமுனாவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை யமுனா கிட்ட கேட்டால் இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நான் யமுனாவை மீட் பண்ணி உண்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம விஜய் முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.